யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதாவது ஓய்வூதியம் பெரு பெற்றவர்கள், அதாவது ஓய்வூதியர்கள் கொழும்பில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டிருந்தார்கள். இது சம்பந்தமான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஓய்வு ஓய்வூதியம் பெற்றவர்கள், வெவ்வேறு காலங்களில் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய நலன்கள் தொடர்பாக தற்போது ஆர்வம் காட்டி வருகிறார்கள். உண்மையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் தொடர்பாக இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. அதாவது வர இருக்கின்ற சுற்று நிரூபத்திலும் கூட இது சம்பந்தமான ஏற்பாடுகள் இடம்பெற வாய்ப்பில்லை என்ற ஒரு தாக்கம் இந்த ஓய்வூதியம் பெற்றவர்களிடையே நிலவுகிறது. ஏனெனில் ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்ட உரையில் ஓய்வூதியம் பெற்றவர்கள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தாலும் அவர் பல்வேறு ஆண்டுகளை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இப்படியான ஆண்டுகள், தொண்ணூறாம் ஆண்டை கூட அவர் நினைவுபடுத்தியிருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பாக எவ்வித கருத்துக்களையும் கூறவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஓய்வு பெற்றவர்களிடையே காணப்பட்டது. இதன் அடிப்படையில் காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் கொழும்பில் ஒன்று கூடி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை உங்களுக்கு சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட ஒரு புகைப்படத்தையும் நான் இங்கு காட்டியிருக்கின்றேன். அதாவது பெருந்திரளான மக்கள் இதில், பெருந்திரளான ஓய்வூதியம் பெற்றவர்கள் இதில் கலந்து கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இவர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதன் போது போலீசார் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு சற்று அனுமதி மறுத்த போதிலும் பிறகு பின்பு ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டது போல் கூறப்படுகிறது. அத்தோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கும் சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நிதி அமைச்சின் அதிகாரிகளையும் மற்றும் பிரதி நிதி அமைச்சர் ஜெயந்த அனில் ஜெயந்த ஆகியோரை தேர்தல் முடிவடைந்து இரு வார காலங்களுக்குள் சந்திப்பதற்கு சந்தித்து கலந்துரையாடுவதற்கான ஒரு உறுதிமொழியும் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஓய்வூதியம் பெற்றவர்கள் தொடர்பாக ஒவ்வொரு அரசாங்கமும் இவ்வாறு ஒரு தெளிவற்ற மற்றும் ஒரு உறுதியான ஒரு நலன்களை பெற்றுக் கொடுக்காத ஒரு சூழல் காணப்படுகிறது. சுற்று நிரூபங்கள் வெளியேற்ற போதிலும் அவற்றை அமுல்படுத்தப்படாத சூழ்நிலைகள், இவற்றை இவற்றிலே இருந்து வெற்றி கொள்வதற்கு இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் அவசியப்படுகிறது. அத்தோடு ஏனையோர் ஏனைய காலங்களில் ஓய்வு பெற்றவர்களும் நீங்கள் இந்த ஓய்வூதிய வேறுபாடு, அதாவது நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஓய்வூதிய கொடுப்பனவுகளுடைய ஏற்றத்தாழ்வுகளை சீர் செய்து வர இருக்கின்ற சுற்று நிரூபத்தில் உங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நலன்கள் தொடர்பாக முன்னின்று உழைக்கின்ற இந்த ஓய்வூதியம் பெற்றவர்களுடைய சங்கங்களுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் இவற்றுக்கு ஆதரவு வழங்குவதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதாவது இவர்கள் கொழும்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் விளைவாக ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவருடைய கருத்துப்படி ஜனாதிபதி இந்த பிரச்சனையை தற்போது உணர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே இந்த பிரச்சனைகளை கையாள்வதற்காக பிரதி நிதி அமைச்சரை அவர் தொடர்படுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைகள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனை ஒன்று இருப்பதை பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஓய்வு பெற்றவர்களே, நீங்கள் உங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு ஒன்று கூடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுடைய உரிமைகளை நலன்களையும் வெற்றி காண முடியும் என நம்பப்படுகிறது. எனவே இது சம்பந்தமாக ஏதேனும் புதிய தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்ற போது அவற்றை பெற்று உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதாவது தேர்தல் முடிவடைந்து அதாவது மே மாத காலத்துக்குள் சுற்று நிரூபத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். சுற்று நிரூபம் தயாரிப்பில் இருக்கிறது. எனவே அதில் பொருத்தமான காலங்களில் பொருத்தமான நலன்களை உள்ளீடு உள்ளீடு செய்வதற்கு நீங்கள் ஒன்றிணைந்து செயற்பட அவசியம். மற்றும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு இலகுவாக எங்களோட வீடியோக்களை காணக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.